Welcome to K A G waterproof tiles வழங்கும் கண்ணாடி, powered by Arasan soap. Trekking போகிறது அப்படிங்கிறது ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு விஷயம். நம்மள எத்தனை பேர் போயிருப்போம்? அட்வென்ச்சர் விரும்புகிறவங்க trekking, hiking, mountain climbing, rappelling இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் பண்ணுவாங்க. அதாவது ஃபாரின்ல மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டிலேயே அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ்க்கான நிறைய இடங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் கேரளாவில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் ட்ரெக்கிங்கான நிறைய பாதைகள் இருக்குது. காடு, மலை, கொடிய விலங்குகள், பழுக்கு பாறை இந்த மாதிரியான இடத்தெல்லாம் கடந்து போகும்போது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் இப்படி போகிற வழியில் ஒரு மர்மமான பங்களா தென்பட்டா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு மர்மமான பங்களா தான் bonacaud bungalow.
Kerala திருவனந்தபுரத்திலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த bonacaud bungalow. பொன்முடி மெயின் ரோட்டிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அகத்தியர் மலைக்கு மேல் இருக்கிறது இந்த அமானுஷ்ய பங்களா. பொன்முடி மெயின் ரோடு வரைக்கும் தான் இங்கு வீடுகளை பார்க்க முடிந்தது. பிறகு பார்க்கும் இடமெல்லாம் ரப்பர் மரங்கள் தான் கண்ணில் தென்பட்டது. இந்த பகுதி முழுக்க காடுகள் சூழ்ந்துள்ளதால் இங்கு இருக்கும் மரங்களை வெட்டி அதனை லாரிகளில் ஏற்றி விற்பனை செய்கிறார்கள். இந்த bonacaud பங்களாவை பற்றி அங்கிருக்கும் பலரிடம் நாங்கள் விசாரித்தோம். ஆனால் யாரும் அந்த bonacaud பங்களாவை பற்றி நமக்கு சொல்ல மறுத்துவிட்டார்கள். இருந்தும் bonacaud பங்களாவை பற்றியும் அங்கு நடக்கும் அமானுஷ்ய சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள மலையில் பயணத்தை தொடங்கினோம்.
அடர்ந்த காட்டுப்பகுதியை நெருங்க நெருங்க கொஞ்சம் திகிலாகவே இருந்தது. மரங்களின் வேர்களை பார்க்கும்போதே ஏதோ வினோதமான குறியீடு போல் அச்சம் ஏற்பட்டது. தார் சாலை முடிந்து கரடுமுரடான மண் சாலைக்கு மாறியது அந்த மலைக்கு செல்லும் வழி. மலை மீது பயணம் செய்யும் போது அந்த குறுகலான பாதையில் தடுப்பு சுவர் இல்லாததால் எந்நேரமும் மலையிலிருந்து கார் கீழே கவிழ்ந்து விடுமோ என்ற பயமும் நம்மை அச்சுறுத்திக் கொண்டே இருந்தது. bonacaud பங்களாவுக்கு செல்வது அவ்வளவு சுலபமான விஷயமாக இல்லை என்பதை மட்டும் புரிந்து கொள்ள முடிந்தது. குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் காரில் போக முடிந்தது. அதன் பிறகு இறங்கி நடக்க வேண்டியதாக இருந்தது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்த பிறகு bonacaud பங்களாவின் வாசல் கண்ணில் பட்டது. பராமரிக்கப்படாத அந்த பாழடைந்த பங்களா அதன் கொடூர முகத்தோடு நம்மை வரவேற்றது. சுமார் அரை நூற்றாண்டு கடந்தும் இந்த பங்களாவில் மர்மம் மட்டும் அப்படியே இருப்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. இந்த பங்களாவின் காம்பவுண்ட் சுவரில் இருபத்தி ஐந்து ஜிபி என்ற பெயர் பலகை இருந்தது. அந்த பங்களாவின் கேட் பேய் வீட்டின் அடையாளமாய் துருபிடித்திருந்தது. அதை திறக்கும்போது அதன் சப்தம் நம்மை எச்சரிப்பது போலிருந்தது. அந்த சத்தத்தை கேட்ட பறவைகள் அலறியடித்தபடி பறந்த சத்தம் மிக மோசமான உணர்வை தந்தது. உள்ளே நுழைந்ததும் அருகில் இடிந்து விழுந்து கிடந்த கட்டிடம். கட்டிடத்துக்கு உள்ளே ஏகப்பட்ட செடி கொடிகள் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து திடீரென்று நம்மை பார்ப்பது போலிருந்தது. மனிதர்கள் வாழ சற்றும் வாய்ப்பில்லாத இடம். பங்களாவை நோக்கி நடக்கும்போது நம்முடைய காலடி சப்தமே பயமுறுத்தியது. சுற்றிலும் கருமேகங்கள் வானத்தை தன் வயமாக்கிக் கொண்டு இருந்த அச்சமயம் வீட்டின் வெளிப்புற தோற்றமும் ரொம்ப அமானுஷ்யமாகவே இருந்தது. இங்கு உள்ள மக்கள் பகல் நேரங்களில் பதிமூன்று வயது சிறுமி தனிமையில் பங்களாவுக்கு வெளியிலுள்ள கிறிஸ்துமஸ் ட்ரீக்கு அடியிலும் காடுகளில் உள்ள மரங்களின் அடியிலும் அமர்ந்திருப்பதை பார்த்ததாக பலரும் பயத்துடன் கூறினார்கள்.
When ഏകാന്തമായിട്ട് പോയിരുന്നാൽ നമുക്ക് പോകാൻ നേരത്തൊന്നും ആളല്ല, ഉൾപ്പേടി കാണും.
இந்த பங்களா வழியாக போனவங்க ஒரு சின்ன பொண்ணோட உருவத்தை பார்த்து பயந்துருக்காங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த உருவத்தை நான் பார்த்ததில்லை.
ഒറ്റയ്ക്കാവുമ്പോൾ അതിനകത്ത് കേൾക്കാത്ത ശബ്ദങ്ങളൊക്കെ ചിലപ്പം കേട്ടെന്ന് വരും. പക്ഷേ സംഭവം സത്യമായിരുന്നെങ്കിൽ നമുക്കൊരു ഫീലിംഗ് ഉണ്ടാവും.
ஆனால் அந்த பங்களா வழியாக தனியாக போக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
ഒറ്റയ്ക്ക് അതിനകത്തൊക്കെ
ஆரம்பத்தில் அந்த சின்ன பொண்ணோட ஆவியின் அழுகை சத்தம் அந்த பங்களாக்குள்ள வந்து திடீர் திடீர்னு வெளிச்சம் வருவதை நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ജീർണിച്ച കെട്ടിടമാണ്, പക്ഷേ എന്തോ ഒരു ചരിത്രമായിട്ട് എന്തോ പ്രേതപിശാചുക്കളൊക്കെ ഉണ്ടോന്നൊരു ഫീലിംഗ് നമുക്കുണ്ടാവും.
கிட்டத்தட்ட எழுபது அடி உயரம் இருக்கும் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ தான் இங்கு உயிரோடு இருந்த அந்த பதிமூன்று வயது சிறுமியின் நினைவுகளை சுமந்தபடி இன்றும் இருக்கிறது. இங்கு வரும் மக்கள் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை ஆச்சரியத்தோடு பார்த்து செல்கிறார்கள். ஆனால் ஏனோ இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்க்கும்போது அந்த பதிமூன்று வயது சிறுமி இதனடியில் உயிரோடு அமர்ந்திருப்பது போலவே தோன்றியது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ bonacaud பங்களாவின் அடையாளம் என்றே சொல்லலாம். மலைக்கு கீழே இருந்து பார்த்தால் கூட இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ தனியாக தெரியும். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ காற்றில் ஆடும்போது பார்க்க விகாரமாக மனசெல்லாம் ஏதோ படபடவென இருந்தது. கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து ஐநூறு அடி மேலிருக்கும் இந்த மலைப்பகுதியில் உள்ள உச்சியில்தான் நாம் நின்று கொண்டிருந்தோம். காம்பவுண்ட் சுவர் கூட இல்லாத இந்த இடத்தில் தவறி விழுந்தால் அவ்வளவுதான். ஆனால் இங்கிருந்து பெப்ரா டேமுடைய அழகை பார்க்க இரண்டு கண்கள் போதாது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் இந்த பாழடைந்து போன பங்களாவுக்குள் போக நினைக்கும் போதுதான் தயக்கமாக இருந்தது. பங்களாவுக்கு உள்ளே போக ஆரம்பித்தோம். உடைந்து போன சுவர்களும் கண்ணாடி துகள்களும் பயன்பாட்டில் இல்லாத கிச்சன். அந்த பங்களாவுக்குள் போகும்போது நம்முடன் யாரோ இருக்கிற மாதிரிதான் இருந்தது. ஆனால் அது மனிதர்களின் உணர்வு மாதிரி இல்லை. அது ஒரு காற்று மாதிரி கடந்து போனது. இந்த பங்களாவின் ஜன்னல் வழியாக சில உருவங்கள் நிற்பதாக பலர் நமக்கு சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக பதிமூன்று வயது சிறுமியின் உருவம்.
പ്രേതമുണ്ടെന്നൊക്കെയാണ് പറയുന്നത്.
நிறையா பேர் சொன்ன மாதிரி அங்கே பேய் இருக்குது.
ആരും ഒറ്റയ്ക്കൊന്നും നമ്മൾ വന്നിട്ടില്ല,
அந்த பங்களாவுக்கு தனியாக போகணும்னாலே பயம்தான்.
ഉണ്ട്, ചെറിയൊരു ഭയമുണ്ട് നമുക്കെന്ന്.
ஃப்ரெண்ட்ஸோடு போனால் கூட அந்த வீட்டுக்குள்ளே யாரோ இருக்கிற மாதிரி தான் தோணும்.
പൊളിഞ്ഞു കിടക്കുന്ന.
இப்ப நாம பார்க்கிற இந்த காட்சிகள் கிட்டத்தட்ட ரொம்ப சொகுசான வாழ்க்கையை பிரிட்டிஷ்காரர்கள் வாழ்ந்திருப்பதை நமக்கு உணர்த்தியது. இவ்வளவு அழகும் தனிமையும் எல்லோரும் ஆசைப்படுகிற ஒன்றுதான். ஆனால் இப்போது இந்த சூழலில் இந்த பங்களாவில் நிச்சயம் யாராலும் வாழவே முடியாது. பகலிலேயே பயத்தை தரக்கூடிய இந்த பங்களாவுக்குள் இரவில் வருவதை கூட நினைத்து பார்க்க முடியாது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றில் இந்த பங்களாவை கட்டியிருக்கிறார்கள். சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த இயற்கை எழில் கொஞ்சும் அழகான காட்டில் தேயிலை தோட்டங்கள்தான் பிரதானமாக இருக்கிறது. இந்த தோட்டத்தை பராமரிக்கதான் பிரிட்டிஷ் அரசு ஆங்கிலேயரான மேனேஜர் தாமஸை இந்த வீட்டில் தங்க வைக்க முடிவு செய்தது. அந்த தாமஸும் அவரது மனைவியும் பதிமூன்று வயது சிறுமியும் இந்த வீட்டில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள்.
எங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்டபோது முன்காலங்களில் இங்கே இந்த எஸ்டேட்டில் இருக்கிறவங்க டாப் மேனேஜருக்காக அது கட்டி கொடுத்துருந்தாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம், பிரிட்டிஷ் அவங்க இருக்கமுமே அவங்களே கட்டிட்டாங்க அந்த பங்களாவே. அது ரொம்ப நாளாக இருக்குது. அப்புறம் நம்ம உள்ளே போய் பார்க்கும், உள்ளே போய் ஒத்தையில் வெளியில் நின்று பார்த்தாலே பங்களா பெருசாக கொஞ்சம் இதாக தான் தெரியும்.
மலையின் உச்சியில் இருக்கும் இந்த பங்களாவுக்கு பாதுகாப்புன்னு எதுவுமே கிடையாது. இந்த பங்களாவில் உள்ளிருந்து கொண்டே வெளியிலிருக்கும் இயற்கையின் அழகை ரசிக்க வேண்டும் என்பதற்காக வீடு முழுவதும் கண்ணாடி ஜன்னல்களை வைத்துள்ளனர். பல ஆண்டுகளுக்கு முன்பே நம்மை ஆண்ட பிரிட்டிஷ் அரசாங்கம் தமிழ்நாட்டிலிருந்து பல பேரை இங்கு கொண்டு வந்து தேயிலை எஸ்டேட்டில் வேலை செய்ய வைத்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இங்கு வேலை செய்த பல பேர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கடுமையான டார்ச்சர் தாங்காமல் இறந்தே போயிருக்கிறார்கள். சுதந்திரத்திற்கு பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை விட்டு வெளியேறினாலும் இந்த தேயிலை தோட்டத்தை மட்டும் தன் கண்ட்ரோலில் வைத்திருந்தார்கள். மீண்டும் இங்கு வேலை செய்யும் மக்களை மேற்பார்வை பார்ப்பதற்கு ஆங்கிலேயரான தாமஸை இங்கு நியமித்திருந்தார்கள். ஆனால் இரண்டே வருடத்திலேயே அந்த மேனேஜர் இந்த ஊரை விட்டு லண்டனுக்கு திரும்ப போய்விட்டார். தேயிலை எஸ்டேட்டும் படிப்படியாக நலிவடைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முழுவதும் மூடப்பட்டது. இது எல்லாமே கொத்தடிமையாக வேலை செய்த தமிழர்களின் சாபம்னு சிலர் சொல்றாங்க. எதற்காக மேனேஜர் இந்த ஊரை விட்டு ஓடிப்போனார்? நமக்கு கிடைத்த தகவல் நம்மை அதிர்ச்சி அடைய செய்தது.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக இருக்கோம், நம்ம பக்கத்தில் யாருமே இல்லைன்னா அது ராத்திரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பகல் நேரத்துலையும் ஒரு அச்ச உணர்வு நம்ம உடம்பு முழுக்க பரவும். bonacaud பங்களா மலை உச்சியில வெஸ்டர்ன் ஸ்டைலில் கட்டப்பட்ட ஒரு பாழடைஞ்ச பங்களா. தொட்டால உடஞ்சி போகிற மாதிரி பலகைகள், தூசி படிஞ்ச படிக்கட்டுகள், ஏதோ ஹாலிவுட் திகில் படத்தில் வர வீடு மாதிரி தான் அந்த bonacaud பங்களா இருக்கு.
மேனேஜரும் அவருடைய குடும்பமும் இங்கு சந்தோஷமாக வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு நாள் மேனேஜரின் பதிமூன்று வயது மகள் துர்மரணம் அடைந்திருக்கிறாள். இந்த மரணம் எதனால் ஏற்பட்டது என்று தெரியாமல் மேனேஜர் தாமஸ் அதிர்ச்சியில் மனமுடைந்து போயிருக்கிறார். தன் மகள் இல்லாத இடத்தில் வாழ முடியாமல் தனது சொந்த ஊரான லண்டன் திரும்பிச் சென்று விட்டார். ஆனால் அவருடைய மகளின் ஆவி மட்டும் இந்த பங்களாவை விட்டு செல்லவே இல்லை.
இன்னும் இந்த பங்களாவை சுற்றிதான் அந்த ஆவி இருப்பதாக சொல்கிறார்கள். இங்கு இருக்கும் மக்கள் காட்டுக்குள் விறகு எடுக்க பகலில் போகும்போது அந்த பதிமூன்று வயது சிறுமியின் ஆவியை பார்த்ததாக சொல்கிறார்கள். வழக்கம் போல விறகு எடுக்க சென்ற வேறொரு எட்டு வயது சிறுமி bonacaud பங்களா வழியாக போகும்போது அங்கு உள்ள கிறிஸ்மஸ் ட்ரீ அருகே ஒரு சிறுமி சிரித்தபடி உட்கார்ந்திருப்பதை பார்த்து அலறி போயிருக்கிறார். அதிர்ச்சியில் வீட்டுக்கு வந்த அந்த எட்டு வயது சிறுமி போனக்காட்டில் வாழ்ந்த பதிமூன்று வயது வெள்ளைக்கார சிறுமி போலவே இங்கிலீஷில் பேசியுள்ளார். அந்த பதிமூன்று வயது சிறுமியின் ஆவிதான் தாக்கியிருக்கும் என்று பயத்தில் பதறிப்போனார்கள். சில நாட்கள் கழித்து அந்த எட்டு வயது சிறுமி பரிதாபமாக இறந்து விடுகிறாள். அதனாலேயே அந்த bonacaud பங்களா பக்கம் யாரும் செல்வதில்லை என்கிறார்கள் அங்குள்ள மக்கள்.
തികച്ചും ശാന്തമായൊരു സ്ഥലമാണ്.
அந்த அழகான இடத்துல அப்படி ஒரு பேய் பங்களாவா?
അതിൽ കുറച്ച് പേടിയുണ്ടാക്കുന്ന ഒരു സ്ഥലമാണ്.
பார்க்க பயமாக தான் இருக்குது. பதிமூணு வயசு பொண்ணோட ஆவி இருக்குன்னு மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
എന്തുകൊണ്ടാണ് ആ പേടി എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ പല കഥകൾ കേട്ടിട്ടുള്ള ഒരു പേടിയുണ്ട്.
ஆனால் நான் பார்த்ததில்ல.
രണ്ട്, ഇത്രയും ഒറ്റപ്പെട്ട വഴികളിൽ കൂടെ പോകുമ്പോൾ ഉണ്ടാകുന്ന സ്വാഭാവികമായിട്ടുണ്ടാകുന്ന ഒരു ഭയം, അതാണ് ബോണക്കാടിനെ പറ്റി.
அந்த பாழடைஞ்சு போன பங்களாவுக்கு நிச்சயம் நான் தனியாக போக மாட்டேன்.
இது நடந்து பல வருஷங்கள் ஆனாலும் அதன் தாக்கம் இந்த பங்களாவை சுற்றி இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பங்களாவுக்கு பகல்ல ட்ரக்கிங் வர இளைஞர்களுக்கு இந்த பங்களாவை பற்றி நன்றாக தெரியும் என்றும் இங்கு வருவதற்கு ஒருவிதமான ஆர்வம் தங்களை தூண்டுவதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். இங்க வரவங்க பகல்ல நண்பர்களுடன் வந்து செல்ஃபிஸ் எடுத்துக்கிறாங்க, ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறாங்க. சுவர்களில் தங்களின் பெயர்கள், தங்கள் காதலியின் பெயர், நண்பர்களுடைய பெயர்களை எழுதி வச்சுட்டு போறாங்க. ஆனால் சூரியன் மறைய மறைய இங்க வரவங்களும் மறைய தொடங்குறாங்க.
நான் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் போகும்போது அந்த மாதிரி பயம் இல்லை. எப்படியும் நான் ஒத்தையில் நான் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கனால நான் இதுவரையும் அப்படி பார்த்தது கிடையாது. ஆனால் நைட்டில் என்ன ஒத்தையில் தங்க சொன்னால் கண்டிப்பாக நான் பயம்தான், நான் தங்க மாட்டேன். இவ்வளோ இவ்வளோ நாள் பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கிறனால எப்படியும் ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குது. இருக்குதோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் இவ்வளோ நாள் நைட்டில் நான் இதுவரை அங்கே நின்னது கிடையாது. ஒத்தையில் நிற்க சொன்னால் கண்டிப்பாக நான் தயங்குவேன்.
இந்த bonacaud பங்களாவை சுற்றி ஏகப்பட்ட மரணங்கள் நிகழ்ந்திருக்கும்னு, அந்த எல்லா ஆவிகளும் இங்கதான் இருக்கும்னு பலர் சொல்றாங்க. இங்க இருக்கும் ஆவிகளால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு இந்த ஏரியாவில் இருக்கிற சாமியார் தான் நமக்கு அறிமுகம் செஞ்சாங்க. நாமும் அந்த சாமியார் இருக்கும் இடத்துக்கு சென்று அவரை சந்திச்சோம்.
இந்த போனக்காட்ல எல்லாரும் பதிமூன்று வயது சிறுமியின் ஆவி மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அங்க அந்த சிறுமியோட ஆவி மட்டுமில்ல, இன்னும் நிறைய ஆவி இருக்குன்னு சொல்றாரு இவர்.
ഈ നമ്മളെ ഈ സമയത്തുള്ള പ്രേതമല്ല അവിടെ ഉള്ളത്, ഈ കാലഘട്ടത്തിലുള്ള പ്രേതം അല്ല
பிரிட்டிஷ்காரன் வாழ்ந்த அந்த பங்களாவில் ஆவி இருக்குது, அதுவும் நிறைய இருக்குது.
അവിടെയുള്ളത്.
அங்கே இருக்கிற மக்களுக்கு கூட தெரியாது.
പഴയ ബ്രിട്ടീഷുകാരുടെ ഭരണകാലത്ത് ബ്രിട്ടീഷ് സാമ്രാജ്യം
பிரிட்டிஷ்காரனால் இறந்து போனவங்க ஆவியாக அங்கே சுற்றுறதா நான் பார்த்துருக்கேன்.
അവിടെ വെച്ച് നഷ്ടപ്പെട്ടു പോയ ഒരു ബ്രിട്ടീഷുകാരൻ ആത്മാവാണ്.
அகால மரணம் அடைந்த அந்த ஆவிகள் ரொம்ப ஆபத்தானது.
இந்த சாமியார் சொல்றது மட்டும் இல்லாம இந்த சாமியாரை பார்க்க வர்ற மக்களுக்கு இவர் செய்த சில வினோத செயல்களை பார்க்கும்போது ரொம்பவே திகிலா இருந்தது. கை கால்களை முறுக்கி ஆக்ரோஷமாவும் நெருப்ப வாயில வச்சு வினோதமாவும் இவர் கொடுக்கும் ட்ரீட்மெண்ட் ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது. போனக்காட்டில் உள்ள பேய்கள் இரவில் மிகவும் வெறிகொண்டு அலைவதாகவும் அங்குள்ள மக்கள் இரவில் யாரும் அங்கு செல்லாமல் இருப்பதால் அபாயத்திலிருந்து தப்பித்து வருவதாகவும் கூறினார். ஆனால் அந்த பேய் நிச்சயம் ஒரு பலி கேட்கும் என்று அதிர்ச்சி அளித்தார்.
അതിന് അറിവുള്ള വിദ്വാൻമാരായ ഏതെങ്കിലും നല്ല എന്നെ പോലെയുള്ള ആൾക്കാർ പറഞ്ഞ് സമ്മതിപ്പിച്ച് അവിടെ ഉപദ്രവിക്കാതെ
அங்கே இருக்கிற ஆவிங்க ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அதுங்க யாரையாச்சும் பலி வாங்கணும்னு தெரியுதுங்க.
കൊടുത്തു നോക്കാൻ,
ராத்திரியில் தான் அதுங்க வெளியே வரும்.
അത് കൊടുത്തില്ലെങ്കിൽ
அந்த சமயம் மக்கள் யாரும் வெளில வராததால் எந்த பிரச்சனையும் இல்லை.
അത് മറ്റൊരു പിശാചായാലും ശരി,
அந்த ஆவிகளை என்னால் மட்டும்தான் விரட்ட முடியும்.
ദൈവിക സ്ഥാനമായാലും ശരി, കൊണ്ടാണ്.
இல்லைனா அதுங்க அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும்.
இந்த இடத்துல நிறைய பேர் ட்ரெக்கிங் போவாங்க. இந்த பாதையில் போகும்போது உயரம் ஏற ஏற சுவாசிக்கிற காற்று கம்மி ஆகிட்டே போகும். கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். சில பேர் ஹாலுசினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க, இல்லாததை பார்க்க ஆரம்பிப்பாங்க, கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில bonacaud பங்களா சார்ந்த கதைகள் யார் கேட்டாலும் அது அவங்களுக்கு நம்புற மாதிரி தான் இருக்கும்.
bonacaud பங்களாவை சுற்றி இயற்கை அழகுகள் தவழ்ந்தாலும் இந்த பங்களாவில் உள்ள மர்மம் நம்மை பயமுறுத்ததான் செய்கிறது. பல வருடங்களாகியும் இந்த பங்களாவை மறுசீரமைப்பு செய்யாமல் யாரும் குடிவராத நிலையில் அங்கு ஏதோ ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. இந்த காடுகளில் பல கொடிய மிருகங்கள் இருக்கிறது. இருந்தும் மக்கள் இந்த பேய் பங்களாவுக்குத்தான் அதிகம் பயப்படுகிறார்கள். பகலில் bonacaud பங்களாவை நாம் பதிவு செய்திருந்தாலும் இரவிலும் அங்கு போவது என முடிவு செய்தோம். ஒருவேளை இரவில் அந்த பேய் தெரிய வாய்ப்பிருக்குமோ என்ற ஆர்வம் அதிகரித்தது.
மறுபடியும் bonacaud பங்களாவை நோக்கி இரவில் பயணம் தொடங்கியது. ஆர்வத்தையும் பயத்தையும் ஒன்றாக பிணைத்துக் கொண்டோ காரின் லைட் வெளிச்சத்தில் தார் ரோட்டில் உராய்ந்த கார் டயர் சத்தத்துடன் bonacaud பங்களாவை நோக்கி வேகம் எடுத்தது நம் பயணம். ஆனால் அதிர்ஷ்டம் நமக்கு கைகொடுக்கவில்லை. இரவில் காட்டுக்குள் அனுமதி மறுத்தது கேரளாவின் வனத்துறை. அரசாங்கத்தை மீறி நாம் செயல்பட முடியாது என்று நமக்கு புரிந்தது. bonacaud பங்களாவுக்கு சென்ற அனுபவம் திகிலாகத்தான் இருந்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அங்கு சென்று திரும்பியவர்களின் நினைவுகளில் ஒரு மர்ம பங்களா, அதன் அருகே உயரமான கிறிஸ்மஸ் ட்ரீ, அந்த மரத்தின் அடியில் அந்த பதிமூன்று வயது சிறுமி கிறிஸ்மஸ் ட்ரீக்கு அடியில் உட்கார்ந்திருப்பது போல் நினைவு நம்மையும் அறியாமல் கடந்து செல்கிறது.
நம்ம தாத்தா பாட்டி கிட்ட போய் ஒரு கதை சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா ஒரு பெரிய பங்களா கட்டினான். அந்த பங்களா ஒரு பாலடைஞ்ச ஒரு பேய் பங்களா ஆயிடுச்சு. அங்க யாரும் போறதில்லை. ஆனா யார் சொல்லியும் கேட்காம ஒருத்தன் அங்க போறான். ஆனா அவ உயிரோட திரும்பி வரல, அவ ரத்தம் கக்கி சத்திட்டான் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அவங்க தாத்தா பாட்டி ஆனதுக்கப்புறம் அவங்க பேர பிள்ளைங்க கிட்ட bonacaud பங்களாவை பத்தி ஒரு சுவாரஸ்யமான திகில் கதை சொல்லுவாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்.